வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்றைய தினம் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு அருகுண சீரமைப்பு. இதை பற்றி நாம் முன்னொரு நாள் சிறிது நேரம் சிந்தனைக்கு எடுத்திருந்தோம். இருந்தாலும் மிக தெளிவாக நாம் அந்த சிந்தனையை ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நாம் மீண்டும் ஒரு முறை அந்த சிந்தனையை இப்பொழுது எடுத்திருக்கிறோம். அகத்தாய்வினுடைய சிறப்புக்கு முன்னரே நாம் அடிப்படை பயிற்சி நடத்தும் போது இந்த அருகுண சீரமைப்பை நடத்திவிட வேண்டும். நம்ம அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறோம். ஏன்னா அந்த அருகுண சீரமைப்புக்கு பின்பு அகத்தாய்வின் சிறப்பு வந்ததுன்னா தான் அது வந்து கரெக்டா லிங்க் ஆகும். ஓ, இந்தந்த இடத்துல இந்தந்த குணங்கள் எல்லாம் இருக்கு, ஆமா, இதனால நம்ம வந்து வாழ்க்கையில துன்பப்படுறது உண்மைதான். அப்ப இதையெல்லாம் மாற்றிக்கொள்வதற்கு தான் மகரிஷி அவர்கள் அந்த மேல்நிலையில பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற புரிதல் வந்து அவர்களுக்கு நிச்சயமாக வரும். சரி, இப்போ தலைப்பு அருகுண சீரமைப்பு. இது வந்து நம்ம அகத்தாய்வு பயிற்சியிலையும் இந்த சிந்தனையை ஆழமாக சிந்திப்போம். இருந்தாலும் அடிப்படை பயிற்சியில சொல்லும் போது இப்ப மனிதர்கள் எல்லாத்துக்கும் பொதுவா வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது எதைய சொல்றோம் அப்படின்னா இந்த கோபம் இல்லையா? யார் வந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கோவப்படுறாரு, இல்லாட்டி எனக்கு பயங்கரமா கோபம் வருது, என் குழந்தைங்க பயங்கரமா கோவப்படுறாங்க, நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அடமெண்டா இருக்காங்க, சரிதானுங்களா? இவங்களை நினைச்சா எப்ப பார்த்தாலும் ஒரே கவலையா இருக்கு, ஒரே வெறுப்பா இருக்கு, சரிதானுங்களா? இந்த வார்த்தைகளை நீங்க நிறைய கேள்விப்படலாம். அதே சமயம் முறையற்ற பாலுணர்வு, இந்த பேராசை கூட பெரிதாக தெரியாது. ஒருத்தர் பேராசைப்பட்டு அவருக்கும் துன்பம் வரும், பிறருக்கும் துன்பம் வந்தாலும் வெளிப்படையாக அந்த பேராசையினுடைய துன்பத்தை நீங்க சினத்தை போல பார்க்க முடியாது. நான் சொல்றது புரிஞ்சது இல்லைங்களா? சினத்தை போலவோ அல்லது முறையற்ற பாலுணர்வை போலவோ நம்ம வந்து வெளிப்படையாக பார்க்க முடியாது. அப்போ இந்த விளக்கத்தை கொடுக்கறப்ப அவர்களுக்கு ஒரு நல்ல பிடிப்பு ஏற்படும் இந்த பயிற்சியில. அதுல முறையற்ற பாலுணர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களாக, குறிப்பாக மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களாக நம்ம பார்க்கிறோம். அப்ப அது எல்லாம் நீங்க இந்த முறையற்ற பாலுணர்வை எல்லாம் நீங்க அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கலாம். ஆனா அது எப்படி நீங்க சொல்ல முடியும்? நேரடியா வந்து இந்த சப்ஜெக்டை பேச முடியாது. அப்ப இது போன்ற தொடர் சிந்தனைகள் வர்றப்ப அதுல மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு நீங்க அதையே கொஞ்சம் ஆழமாக விதைத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, அப்போ அருகுண சீரமைப்பு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன? அதாவது 6 குணங்கள் நம் வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்கிறது என்று கண்டறிந்த மகான்கள் அந்த 6 குணங்களையும் சீரமைப்பு செய்ய வேண்டும். 6 என்பது எண்ணிக்கை, அது எல்லாருக்குமே தெரியும். அறுக்க வேண்டிய குணங்கள், அதாவது நம்மிடம் ஒட்டி கொண்டு நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிற குணங்கள் அது, அவற்றை அறுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலும் அரு குணங்கள் என்றும் ஒரு விளக்கம் அதற்கு இருக்கிறது. குணம்னா எல்லாருக்கும் தெரியும். இப்ப 6ங்கிறது தெரியுது, ஓகே 6. குணம் ஒரு மனிதனுடைய தன்மை, கேரக்டர், சரிங்களா? ஒரு மனிதனை எதை வைத்து நீங்க எடை போடுறீங்க? இப்ப எம்ஜிஆர் அப்படின்னு வச்சுக்கோங்க, வள்ளல் என்று ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம், சரிங்களா? அப்போ ஒரு மனிதனை நாம் எதை வைத்து எடை போடுறோம் அப்படின்னா அவருடைய குணத்தை வைத்து தான் எடை போடுறோம். கேரக்டர் தான் அங்க முக்கியம், மற்ற எதுவுமே பேசப்படாது, சரிதானுங்களா? அவரோட கேரக்டர். அவங்ககிட்ட போயிடாத, நாய் மாதிரி கடிப்பான். இவர்கிட்ட போப்பா, என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவாருப்பா, முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாருப்பா, சொல்றாங்களா இல்லைங்களா? சரிங்களா? அவரு பாரு பொறுமையான ஆளுப்பா, சரிதானுங்களா? இவன் ஒரு ஆகாவளிப்பா, எடுத்தான் கவுத்தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவான், சரிங்களா? அப்போ நீங்க ஒரு மனிதனை எதை வைத்து அடையாளம் வச்சிருக்கீங்க? அவன் வள்ளலா, இல்ல கருமையா, கஞ்சனா, நியாயமானவனா, அநியாயம் செய்யக்கூடியவனா, பிறருக்கு நல்லது செய்யறவனா, துன்பம் செய்யறவனா, இல்லையா? அப்போ அந்த ஒரு மனிதனுடைய அடையாளமே என்னன்னு பாத்தீங்கன்னா குணம்தான், குணம்தான், கேரக்டர் தான். இதனால கூட சாய்பாபா ஸ்கூல்ல எல்லாம் கூட எழுதி இருக்கிறது நீங்க பார்க்கலாம், the end of the education is character. நாம் படிக்கிற அத்தனை கல்வியினுடைய நிறைவு முடிவு என்னன்னு பார்த்தா கேரக்டர் தான். அப்ப கேரக்டர் சரியா இல்லை அப்படின்னா நீங்க என்ன படிச்சோம் அதுல பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு சமுதாயம் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. குணநலம் விலங்கினத்தினுடைய குணத்திலேயே இருக்கிறோம், ஆனா பொருள் புகழ் எல்லாம் தேடிக்கிறோம். அப்ப அதனோட விளைவு எப்படி இருக்குது? துன்பமயமாக இருக்குது. அப்போ ஒரு மனிதன் இருக்கிற குணம், அந்த குணம், சரிங்களா, கேரக்டர், தன்மை, ஓகே. அப்புறம் சீரமைப்பு, அந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை. சீர் அமைப்பு. சீர்னா ஒரே சீராக இருக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒழுங்கு என்று பெயர். சீர்னா என்ன? ஒழுங்கு.
அப்ப சீரமைப்பு அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம் வாழ்க்கையில. எங்க பயன்படுத்துவோம்? கட்டிட சீரமைப்பு, கோவில் சீரமைப்பு, சீரமைப்பு பணி, சரிதானுங்களா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? ஆமா. அப்ப அது சொல்றப்ப அவங்களுக்கு புரியும். சரி, சீரமைப்பு பணி நடத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த கட்டிடம் கட்டி நெடுங்காலம் ஆயிருக்கும், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் ஆயிருக்கும். அப்போ அந்த 50 ஆண்டுகள் அந்த கட்டிடம் நிலை பெற்று இருக்கிறதுனால அந்த கட்டிடத்திலே சில பிரச்சனைகள், சில விரிசல்கள், சில இடத்துல உடஞ்சு கிடக்கிறது, சரி, இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கோவில்ல சிதிலம் அடைஞ்சிருக்கும் இல்லையா? அப்ப அந்த சிதிலம் அடைந்ததை எல்லாம் சுத்தம் செய்து மீண்டும் பழைய நிலைக்கு அந்த கோவிலை கொண்டு வருவது, கட்டிடத்தை கொண்டு வருவது. சரிங்களா? ரிப்பேர் பண்றேன்னு சொல்றோம் இல்லையா? ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறது வந்து சரி பண்றதுன்னு அர்த்தம். ஒண்ணு வந்து பேரா இருக்கு, பேரானா ஜோடியா இருக்கு இல்லைங்களா? ரெண்டு விஷயம் ஜோடியா இருக்கு. அந்த ஜோடியா இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்தினால உடஞ்சு போச்சு அல்லது கழண்டு போச்சு. மறுபடியும் ரீனா மறுபடியும் அதை பேர் பண்ணக்கூடிய விஷயம், அதை இணைக்கக்கூடிய விஷயம் அல்லது சரி செய்யக்கூடிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ரீபேர் அப்படிங்கிறது ஒன்றை சரி செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஆனா நம்ம பொதுவா எப்படி எடுத்துக்கிறோம்? இவன் அதை ரிப்பேர் பண்ணி விட்டானுங்க அப்படிங்கிறோம். ரிப்பேர் பண்ணி விட்டானா சரி பண்ணி விட்டுட்டான்னு அர்த்தம். சரிதானுங்களா? கெடுத்துட்டுட்டான் அப்படிங்கிறத அந்த வார்த்தை தெரியாதங்காட்டி நம்ம ரிப்பேர் பண்ற கடைன்னு சொல்லலாம். கரெக்டு. ஒருத்தன் உன்னை ரிப்பேர் பண்ணி விட்டுட்டானுங்க, கெடுத்துட்டானுங்கன்னு சொல்லக்கூடாது. ஓகே. அப்ப அவன் எப்படி உடஞ்சதை சரி பண்றானோ அது மாதிரி கட்டடத்தை எப்படி பழைய நிலைக்கு நம்ம கொண்டு போறோமோ அது மாதிரி நம்மளுடைய உண்மையான குணம் என்ன, மனிதனுடைய உண்மையான குணம் என்ன அப்படின்னா மனிதனுக்கு பின்னோக்கி போகணும். இப்போ நம்ம கிட்ட சில குணங்கள் இருக்கு. என்னென்ன குணங்கள் இருக்கு? நல்ல குணங்கள் இருக்கு, கெட்ட குணங்கள் இருக்கு. மகான்கள் மனித வாழ்க்கையினுடைய துன்பத்திற்கு 6 குணங்கள் காரணம்னு கண்டுபிடிக்கிறாங்க. 6 குணங்கள். அது என்னென்ன 6 குணம்? பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பாலுணர்வு, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய 6 தீய குணங்கள் மனித வாழ்க்கையில துன்பத்திற்கு காரணம் என்று எல்லா மகான்களும் சொல்றாங்க. வடமொழியில இது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். இதை சொல்லாத மகான்களே கிடையாது. எல்லா மகான்களும் ஏற்றுக்கொண்டு சொல்லக்கூடிய விஷயம். அது இஸ்லாத்தா இருக்கட்டும், அது கிறிஸ்தவமா இருக்கட்டும், அது இந்துவா இருக்கட்டும், அல்லது புத்தரா இருக்கட்டும், எல்லா மதங்களும் சொல்லுது நற்குணங்கள் தேவை மனிதனுக்கு. அப்ப தீய குணங்களிலிருந்து மனிதன் விடுபட்டு வரணும்.
அப்ப அந்த தீய குணங்கள்ல இருந்து இப்ப சீரமைப்புன்னு சொல்லிட்டோம். 6 குண சீரமைப்பு அப்படின்னா 6 குணங்கள் சீர்கட்டு இருக்கிறது, அதை சீரமைத்து கொள்ள வேண்டும். அப்ப கட்டடம் முன்னாடி நல்லா இருந்தது, இப்போ நாள்பட நாள்பட அது சிதிலம் அடைஞ்சிருக்கு, அதை சீரமைப்பது போல நாம முதல்ல எப்படி இருந்தோம் அப்படின்னா, இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னா, மனிதன் எங்கிருந்து வந்தான்? இப்ப நம்ம யாருமே போய் பேராசைப்படுறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறது இல்லை, கோவப்படுறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறது இல்லை, கடும் பற்றுக்கோ முறையற்ற பாலுணர்வுக்கோ ஒருத்தர் உயர்வாவோ தாழ்வாவோ கருதுவதற்கோ வஞ்சம் வைத்துக் கொள்வதற்கோ நமக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம எல்கேஜில இருந்து படிக்கிறோம், 12வது டிகிரி எல்லாம் படிக்கிறோம். அதுல சொல்றாங்களா, நீங்க இப்படி எல்லாம் கோவப்படணும், நீங்க இப்படி எல்லாம் வார்த்தை பேசணும், இப்படி எல்லாம் நீங்க வஞ்சத்தை வச்சுக்கணும், இப்படியெல்லாம் நீங்க பேராசைப்படணும்? இல்லையே. இதை நீங்க சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய விஷயம். அப்ப இந்த குணங்கள் நம்ம கிட்ட இயல்புலயே இருக்கு, நம்மளோட கேரக்டராவே ஆல்ரெடி இருக்கு. எப்படி ஒரு விதைக்குள்ள அந்த மரத்தினுடைய தன்மையெல்லாம் இயல்பாகவே இருக்கிறதோ, அப்படி நமக்குள்ள இந்த கோபம், கவலை, பொறாமை இது எல்லாமே இயல்பாகவே இருக்கிறது. அப்ப இயல்பா இருக்குதுன்னா அது எங்கிருந்தோ நம்ம கிட்ட வந்திருக்கணும் இல்ல, ஏதோ ஒரு இடத்துல இருந்து. எப்படி தாய் மரத்திலிருந்து அந்த விதைக்கு எல்லா பதிவுகளும் உள்ள போய் அந்த விதையை நீங்க போடுறப்ப புது மரமா வெளிப்படுதோ, அது மாதிரி நமக்கு நம்ம அம்மா அப்பா கொடுத்த வித்து சக்தியினுடைய வெளிப்பாடு தான் நீங்க. இந்த அருகுண சீரமைப்புங்கிற தத்துவத்தை நீங்க சிம்பிளா எடுத்துக்க வேண்டாம். இந்த தத்துவத்தை சொல்றப்பவே பல பல விஷயங்களை அவர்களுக்கு புரிய வைத்து விட முடியும். தான் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறோம், ஏன் நம்ம கிட்ட எல்லாம் இப்படி கேரக்டர் இருக்கு, அப்ப நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, இப்படி பல உண்மைகளை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்ப பின்னோக்கி போறோம். விலங்கு மனிதன் எங்கிருந்து வந்தா? குரங்குல இருந்து வந்தான் அப்படின்னு சொல்றோம். அப்ப குரங்குக்கு இந்த குணங்கள் எல்லாம் இருந்திருக்குமா இல்லையா? என்ன குணம்? பேராசை இருந்திருக்கும், கோபம் இருந்திருக்கும், கடும் பற்று இருந்திருக்கும், முறையற்ற பாலுணர்வு இருந்திருக்கும், உயர்வுதாழ் மனப்பான்மை இருந்திருக்கும், வஞ்சம் இருந்திருக்கும் இல்லையா? அப்ப விலங்குகற்று இருந்து அந்த குணம் மனிதனுக்கு அப்படியே கடத்தப்பட்டிருக்கிறது மரபணுக்களின் வழியாக. சரிதானுங்களா? இப்போ அந்த குரங்குக்கு எங்க இருந்து வந்திருக்கும்? குரங்குக்கு 5 அறிவு. அப்ப 5ல இருந்து 6 வந்ததுன்னா 5 எங்க இருந்து வந்திருக்கும்? 4 அறிவுல இருந்து வந்திருக்கும். இப்ப ஊர்வன பாம்பு சீருதா இல்லையா? அப்ப பாம்பு கிட்ட இந்த குணங்கள் இருந்திருக்குமா? இருந்திருக்கும். அது பாம்புக்கு எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னா 3 அறிவு பூச்சி இனங்கள். சரிதானுங்களா? பூச்சி இனங்கள். பூச்சி இனங்களுக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னா ரெண்டு அறிவு புழுவினத்திலிருந்து வந்திருக்கு. சரிங்களா? ஏன்னா பூச்சி எங்கிருந்து வந்திருக்கோ ரெண்டு அறிவு புழுவுல இருந்து வந்தது. அப்போ புழுவுக்கு எங்கிருந்து இந்த குணம் வந்திருக்கும்னா தாவரத்திலிருந்து வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல நீங்க சிந்திக்கணும். தாவரத்துக்கு பேராசை இருக்கா? கிடையாது. சரியா? எந்த தாவரமுமே நீ இது என்கிட்ட இருக்கிற பழத்தெல்லாம் ஒரு பழத்து கூட நீ தொடக்கூடாது, தொட்ட அவ்வளவுதான் கையை வெட்டிடுவேன், அப்படி எந்த தாவரம் சொல்றது இல்லை. நீங்க போய் பழத்தை பறிக்கிறீங்க, கோவப்படுதா? ஏ மரியாதையா கம்முனுரு, எதுக்கு என்னை பறிக்கிற அப்படி கேக்குதா? வெட்டினாலும் அது என்ன பண்றது இல்ல, ஒண்ணும் சொல்றது இல்ல, நிழலே கொடுக்குது, வெட்டிக்கோ அப்படிங்குது. அதுக்கு பேராசை இருக்கா? இல்ல. சினம் இருக்கா? இல்ல. கடும் பற்று இருக்கா? இந்த பழத்தை யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், யாரும் தொடக்கூடாது, சரிதானா? அப்படி இருக்கா? இல்ல. வர்றவங்க போறவங்க யார் வேணா பறிச்சுக்கோங்கன்னு சொல்லுது. சரிதானா? முறையற்ற பாலுணர்வு, அதற்கு வாய்ப்பே இல்லை. அதுல உயர்வு தாழ் மனப்பான்மை இருக்கா? ராஜா போனா நான் பழம் கொடுப்பேன், பிச்சைக்காரன் போனா நான் பழம் கொடுக்க மாட்டேன், கருப்பா இருக்கிறவர் போனா நான் நிழல் கொடுக்க மாட்டேன், வெள்ளையா இருக்கிற போனா தான் நிழல் கொடுப்பேன். ஏதாவது உயர்வு தாழ்வு இருக்கா? அதுக்கு பிச்சைக்காரனும் ஒண்ணுதான், பணக்காரனும் ஒண்ணுதான், ராஜாவும் ஒண்ணுதான், ஞானியும் ஒண்ணுதான், ஒரு நாயும் ஒண்ணுதான். சரிதானா? அது எந்த பாகுபாடும் பாக்குறது இல்லை. வஞ்சம் வச்சுக்குதா? சரி, நீங்க ஏதாவது கல் எடுத்து அடிச்சிட்டீங்கன்னு சொல்லி நீங்க பக்கத்தால போனோடனே மேல இருந்து மரத்தை முறிச்சு நம்ம மண்டையில போடுதா? இல்லையே. அப்போ தாவரத்துல இந்த குணம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புழுகிட்ட இந்த குணம் இருக்கா? இருக்கு. இப்ப தாவரத்தை போய் வெட்டுறீங்க, அது ஒண்ணும் ரிஃப்ளெக்ட் கொடுக்கறது இல்லை, ரிப்ளை பண்றது இல்லை. ஆனா புழு போயிட்டு இருக்கு, போற இடத்துல ஒரு குச்சியை வச்சு தடுத்து பாருங்க, அதுக்கு கோபம் வரும். சரிதானுங்களா? எறும்பு போயிட்டு இருக்கு, ஏதாவது வச்சு தடுத்து பாருங்க, அது கோபம் வரும். ஒரு தட்டி பாருங்க, சர் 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 சர்னு சுத்து கடிக்கிறதுக்கு வரும். புரியுதா இல்லைங்களா? அப்ப இந்த குணம் எங்க தொடங்கி இருக்குதுன்னா புழுவுல இந்த குணம் தொடங்கி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்த. சரிங்களா? ஒரு தாவரம் உணவை எப்படி தயாரிச்சுக்குது? தனக்குத்தானே தயாரித்துக் கொள்கிறது. அது யாருக்கிட்டையும் எதிர்பார்க்கறது இல்லை. இப்ப பாருங்க, நாம வந்து விலங்கினத்திலிருந்து வந்தது இந்த குணங்கள்னு சொன்னோம் இல்லையா? அப்ப நம்மளுடைய முன்னாள் குணம் எப்படி இருக்கு? தாவரமா நாம இருந்தப்ப. புரியுதா உங்களுக்கு? நாம் இப்ப மனிதனா வந்திருக்கிறப்ப 6 தீய குணங்கள் இருக்குது. அந்த குணங்கள் எங்கிருந்து வந்திருக்கு? விலங்கினத்திலிருந்து வந்திருக்கு நமக்கு.
விலங்கினத்துல 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, இந்த 4 அறிவுல இருந்து அந்த குணங்கள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நாமளே ஓரறிவா இருந்திருக்கிறோம். ஓரறிவா நம்ம தான் இருந்திருக்கிறோம். ஓரறிவு தாவரமா இருந்து 2 அறிவு புழுவாயி, 3 அறிவு பூச்சியாயி, 4 அறிவு ஊர்வனவாயி, 5 அறிவு விலங்குகளாயி, 6 அறிவு மனிதனா வந்திருக்கிறோம். அப்ப நாம தாவரமா இருந்தப்ப நம்ம கேரக்டர் எப்படி இருந்தது? சரிதானுங்களா? எல்லாவற்றுக்கும் கொடுக்கக்கூடியது, யாருகிட்டையும் எது எதிர்பார்க்கறது இல்லை, எதற்கும் கோவப்படுறது இல்லை, யார் மேலேயும் வஞ்சம் இல்லை, உயர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லை, கடும் பற்று இல்லை, ஈகை குணத்தோட இருந்தோம், நிறைவாக இருந்தோம் இல்லையா? இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் தன்மை, முன்னாள் குணம். சரிங்களா? அப்ப இந்த தாவரத்திலிருந்து புழுகிட்ட வந்தப்ப மட்டும் ஏன் சார் வந்தது அப்படின்னா, தாவரத்துக்கு தனக்குத்தானே உணவை தயாரிக்கிற சக்தி இயற்கை கொடுத்தது. ஆனா தாவரத்திலிருந்து வந்த புழுவுக்கு அந்த சக்தி இல்லை. புரியுதா இல்லைங்க? அப்ப 2 புழு இருக்குது. ஒரு புழுவுக்கு பசிச்சதுன்னா இலையை சாப்பிடுது, இலையை சாப்பிடுது. அது எதுல இருந்து வந்ததோ அந்த வந்த விஷயத்தையே கை வைக்கிற தன்மை அந்த புழுவுக்கு இருக்கு. அந்த தாவரத்துல இருந்து அந்த புழு வந்திருக்கும். நீங்க மரத்தை பார்க்கலாம், மரத்துல புழு எப்படி வந்திருக்கும்? அந்த தாவரத்துல இருந்தா புழு வந்திருக்கும். வந்த புழு அந்த மரத்தினுடைய இலையவே சாப்பிடும். இந்த குணம் நீங்க மனுஷங்கிட்ட பார்க்கலாம். தனக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்க கிட்டயே கை வைப்போம். சரிதாங்களா? வேலை பார்க்குற இடத்துலயே கை வைக்கிறது, பெட்ரோல் திருடி விற்கிறது, இல்ல சொந்த பந்தங்களுக்குள்ளேயே யார் நம்மளை நல்லா பாத்துக்கிட்டாங்களோ அவங்க கிட்டயே தவறுகள் செய்யறது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மனிதனுக்கு இந்த கேரக்டர் எங்க இருந்து வந்திருக்கு? புழுகிட்ட இருந்து வந்தது. வந்த இடத்துலயே கை வைக்கிறது. அப்ப புழுவுக்கு இது தப்பா அப்படின்னு கேட்டு பார்க்கணும் நீங்க. புழுவுக்கு இது தப்பா அப்படின்னா புழுவுக்கு தப்பு கிடையாது. ஏன்னா புழுவுக்கு உணவை உற்பத்தி செய்ய தெரியாது. தாவரத்துக்கு தனக்கு தானே உற்பத்தி செய்து தெரிஞ்சது போல புழுவுக்கு தனக்கு தானே உற்பத்தி செய்ய தெரியாது. இது இயற்கையோட விதி. அப்ப அது அந்த தாவரத்தை சாப்பிட்டது, அது ஓகே. வந்த இடத்துல கை வச்சது புழுவுக்கு பாவமான்னு கேட்டா பாவம் இல்லை. ஆனால் அதே பண்பு மனிதனுக்கு வந்தால் பாவம். அது ஏன் நான் சொல்றேன்? அதே மாதிரி இப்ப 2 புழு இருக்குது. ஒரு புழு பெரிய புழு, ஒரு புழு சின்ன புழு. அங்க மரமோ இலைகளோ எதுவுமே கிடையாது. இப்ப பெரிய புழுவுக்கு பயங்கரமான பசி, பயங்கரமான பசி. ஆனா சாப்பிட்றதுக்கு இலைகள் எல்லாம் எதுவுமே இல்லை. அப்ப பக்கத்தால இருக்கிற சின்ன புழுவை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுது. அப்ப அந்த சின்ன புழு விடுமா? பெரிய புழு சின்ன புழு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இப்ப வலிக்குமா வலிக்காதா? அப்ப அந்த துன்பத்துல இருந்து அது தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுது? எதிர்த்து போராடுது. இதுக்கு பசி, உயிர் போற மாதிரி வேதனை. இதுக்கு கோபம், கோபத்தோட அதை தாக்குது, அது கோபத்தோட இதை எதிர்த்து போராடுது. இப்படி வந்த குணம்தான் சினம்.
புரியுதா இல்லைங்களா? அப்ப புழு கோவப்படலாமா கோவப்படக்கூடாதா? நீங்களே சொல்லுங்க. புழு கோவப்பட்டு தான் ஆகணும். பிற உயிர்ல இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும்னா அது கோவப்பட்டு தான் ஆகணும். இல்ல பிற உயிரை பிடிச்சு சாப்பிடணும்னா கோவப்பட்டு தான் ஆகணும். சரிதானுங்களா? அப்ப புழு ஒரு தவறை செய்கிறது. இந்த விலங்கினங்களுக்கு 4 தவறு இருக்குங்க. எல்லா விலங்கினங்களும் செய்யற தவற 4 தவறா மகரிஷி அவங்க மகான்கள் பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு, வதைத்தல், பிற உயிர்களை வதைத்தல், துன்புறுத்துதல். இது முதல் குற்றம். இந்த விலங்கினங்கள் எல்லாம் செய்யற குற்றம் இந்த 4 தாங்க. சரிதானுங்களா? மகரிஷி அழகா சொல்லுவாங்க, மனிதன் பண்ற தவறுகள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த இபிகோ செக்ஷன் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்துல எத்தனையோ சட்டங்கள் வச்சிருக்காங்க இல்லையா? இந்த தவறு செஞ்சா இந்த தண்டனை, அந்த தவறு செஞ்சா அந்த தண்டனைன்னு. அத்தனை தவறுகளையும் மொத்தமாக கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா 4 தவறுக்குள்ளதான் இருக்குங்கிறாரு மகரிஷி. என்ன ஒரு ஞானம் பாருங்க. அத்தனை தவறுகளையும் கூட்டி கழிச்சு பார்த்தா மிஞ்சறது 4 தவறு தான் மிஞ்சும். அந்த 4 தவறுகள் தான் இன்னைக்கு 40,000 4000 பெருகி இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், பேராசை அப்படின்னு சொல்றேன். பேராசை அப்படிங்கிறத 6 தீய குணங்களா மாறுது. சரிங்களா? வீட்டு மேல பேராசை வரலாம், மற்ற நபர்கள் மேல பேராசை வரலாம், பொருட்கள் மேல பேராசை வரலாம். இப்படி பேராசையே பல விதமா பிரிகிறது மாதிரி இந்த 4 தீய குணங்கள் தான் இத்தனை சமுதாய தவறுகளாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது. அந்த 4 விஷயம் என்னன்னு நமக்கு தெளிவா தெரியும். விலங்கினத்தினுடைய பண்பு என்ன? வதைத்தல், பிற உயிர்களை துன்புறுத்துதல், இது விலங்கு செய்யும். சரிங்களா? ரெண்டாவது, வதைக்கிறதோட விட்டுருமா? கொலையே செய்யும். என்ன பண்ணும்? கொலையே பண்ணும். புலி மான் எடுத்துக்கோங்க. புலி மான் என்ன பண்ணுது? புலி துரத்தி போய் அந்த மானை வதைக்குது, துன்புறுத்துது இல்லையா? ரெண்டாவது, பிடிச்சு கொலை செய்கிறது, கொலை செய்கிறது. சரிதானுங்களா? மூணாவது, அந்த உயிருடைய வாழ்க்கை சுதந்திரத்தை அழிக்கிறது, பறிக்கிறது. இந்த வார்த்தை நல்லா முக்கியங்க. இந்த 4 விஷயம் ஆன்மீக ஆசிரியர்களுக்கு நல்லா தெரியணும். நம்ம வாழ்க்கையை அனலைஸ் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிறருடைய வாழ்க்கை சுதந்திரத்தை அழிக்கிறது அல்லது பறிக்கிறது. அந்த மான் இந்த பூமியில பிறந்து வாழ்றதுக்கு அத்தனை உரிமையும் இருக்கு. அது பாட்டுக்கு இயற்கையா இருக்கிற தாவரங்களை சாப்பிட்டு கொண்டு அது பாட்டுக்கு இயற்கையா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த புலி என்ன பண்ணுது? அதனுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை பறிக்கிறது, அழிக்கிறது. நான்காவது, அது தனக்கென்று சேர்த்து வைத்த அந்த உடலை இது திருடி தின்கிறது. என்ன பண்ணுதுங்க? திருடி திங்குது. இது உழைச்சு பெறல, அது சேர்த்தி வச்சிருக்குது. இது போய் என்ன பண்ணுது? அதை வதைத்து கொலை செய்து அதனுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை அழித்து அதனுடைய உடலை திருடி தின்கிறது. இந்த 4 விஷயங்க: வதைத்தல், கொல்லுதல், சுதந்திரம் பறித்தல், திருடுதல் என்ற 4 குற்றங்கள் விலங்கினத்திலிருந்து வந்த குற்றங்கள். சரி, இந்த நாளும் விலங்குகளுக்கு குற்றமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விலங்குகளுக்கு இந்த நாளும் குற்றம் அல்ல. புலி, நான் இனிமேல் யாரையும் வதைக்க மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், பிறர் வளம் பறிக்க மாட்டேன், திருட மாட்டேன் புலி சத்தியம் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, புலி செத்துரும், புலி இனமே அழிஞ்சிரும். இந்த மாதிரி அசைவம் சாப்பிட்ற எல்லா உயிர்களும் ஒரு சத்தியம் இன்னைக்கு பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, அசைவம் சாப்பிட்ற அத்தனை உயிரினமும் அழிஞ்சு போயிடும். அசைவம் சாப்பிட்ற அத்தனை உயிரினம் அழிஞ்சு போச்சு அப்படின்னா என்னாகும்? சைவம் சாப்பிடக்கூடிய அத்தனை உயிர்களும் அபரிமிதமா பெருகிரும் இந்த உலகத்துல. அவை அத்தனை அபரிமிதமா பெருகுச்சு அப்படின்னா இந்த இயற்கையில இருக்கிற அந்த சமநிலை மாறி போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அன்னைக்கு ஒரு கருத்து தெரிவிக்கிறப்ப கூட சொன்னாங்க, புலி மானை கொல்கிறது, அது தன்னுடைய வாழ்நாள்ல இத்தனை மானை கொல்கிறதுன்னு ஒரு கணக்கு போட்டாங்க. அப்ப இத்தனை மான் சேர்ந்து ஒரு புல்வெளியில எவ்வளவு புல்லை சாப்பிடுகிறதுன்னு கணக்கு போட்டாங்க. அப்ப அந்த புல்லை அது சாப்பிட்டு கொண்டே இருந்தால் அந்த இடத்துல அந்த ஆறு உற்பத்தி ஆகிற விஷயம் வந்து தடையாகுமாமா. இது ஒரு சயின்டிபிக்கலான ஒரு ரிசர்ச். ஒரு இடத்துல புல்வெளி இருந்தால் தானே அந்த நீரை தேக்கி வைத்து அந்த பனித்துளிகளுடைய சேர்க்கை அப்படியே ஆறாக கன்வெர்ட் ஆகி வருது இல்லையா? புரியுதானே? இது ஆறுக்கான ஒரு அடிப்படை விஷயத்துல ஒன்று. அப்ப இந்த புலி இருப்பதால் தான் நமக்கு நீர் கிடைக்கிறது அப்படின்னு அந்த ஒரு ரிசர்ச் முடியுது. சரிங்களா? நமக்கு அந்த சங்கிலி, உணவு சங்கிலியை சொல்லியிருப்பாங்க. புல்லை எலி சாப்பிடுகிறது, எலியை பாம்பு சாப்பிடுகிறது, பாம்பை பருந்து சாப்பிடுகிறது, இப்படி ஒரு சங்கிலி தொடர் இருக்கு இல்லையா, உணவு சங்கிலி. அப்ப அந்த உணவு சங்கிலி ப்ராப்பரா இருந்தா தான் நீங்களும் நானும் இங்க சந்தோஷமா வாழ முடியும். இப்ப உதாரணத்துக்கு எலி செத்து போயிருது வெளியே இல்லையா, செத்து போயிருது. அதை வந்து காக்கா போன்ற பறவைகள் எல்லாம் வந்து சாப்பிடுறது நீங்க பார்க்கலாம். இப்ப காக்கான்னு ஒரு உயிரினம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது பிற உயிரை சாப்பிடாம இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அது நாத்தம் பிடிச்சி அழுகி அந்த இடத்துல கெட்டு பலவிதமான நோய்களை உற்பத்தி செய்யும். அப்ப இயற்கையினுடைய பேரறிவு அந்த வெஜ்ஜு நான்வெஜ் கூட ப்ராப்பரா தான் படைச்சிருக்கு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்ப புலியை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பண்புகள் விலங்கினுடைய பண்பு, அது தவறுன்னு நீங்க எடுக்க முடியாது. புலிக்கு அது சரி, புரியுதா இல்லைங்களா? பிற உயிர்களுக்கு அது சரி. சரி, அது மனிதன்ட்டு வந்தா அது ஏன் சார் சரி இல்லை அப்படின்னா இங்கதான் ஒரு பெரிய அறிவுபூர்வமான ஒரு சிந்தனை நமக்கு வரணும். மனிதன்ட்ட வந்தா அது ஏன் தவறு இல்லை, அது ஏன் தவறா மாறுது அப்படின்னா, மனிதனுக்கு இறைவன் ஆறாவது அறிவை கொடுத்துட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனிதனுக்கு இறைவன் ஆறாவது அறிவை கொடுத்துட்டான்.
அம்மா வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நமக்கு தெய்வீகமான ஆகினை தவத்தினை ஏற்றி கொடுத்து அதனை தொடர்ந்து அருகுண சீரமைவு.